வணக்கம் நட்புகளே, இதுவும் ஒரு காத்திரமான பதிவாகத்தான் பார்க்குறேன். இப்போ எல்லா இடமும் பேசப்படுற விஷயம் அல்லது எல்லா வீடுகளிலும் மனதுக்கு கஷ்டமாக இருக்கிற விஷயம், மன மகிழ்ச்சியில் செல்வாக்கு செலுத்துகிற விஷயம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். அதாவது இப்போ அந்த டிஷ் ஆண்டனா இருக்குதானே, இந்த ஆண்டனா கனெக்ஷன் கொடுத்து முந்தியெல்லாம் நாங்கள் வயருக்கு காசை கொடுப்போம். வயருக்கு காசை கொடுத்தா அவங்க மாதம் மாதம் ஆரம்பத்தில் 300, பிறகு 400, பிறகு 500 வரை வந்துட்டுது. அதில் ஒரு நன்மை என்னென்னா, ஒரு வீட்டில் எத்தனை பேர் டிவியை பார்த்தாலும் அந்த 500 ரூபாயிலே கனெக்ஷன் கொடுத்து பார்க்குற விஷயமும் ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்களேண்டா 8000 ரூபாவை சும்மா 8000 ரூபாண்டா சும்மாவா? மாதம் 8000 ரூபா, அதை விட மாதம் 700 ரூபா கட்டணும். சாரி, மாதம் 8000 இல்லை, 8000 ரூபா டொக்கமே கட்டி போட்டு அப்புறம் மாதம் 700 ரூபா கட்டணும். இது எந்த வகையில், இது எந்த சட்டத்திட்டத்துக்குள்ள இது வருதோ அல்லது எந்த வகையில் வருதோ உண்மையாக புரியலை. என்னண்டா இப்போ வேறு, அதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற பொருட்களுக்கெல்லாம் வரியை விதிக்கலாம், விலையை கூட்டலாம், புகைத்தலுக்கு கூட்டலாம், பிஆர் பிஸ்கி இந்த சாராயம் அது இது இருக்குதானே கொஞ்சம் விஷயம். அந்த விஷயங்களுக்கு விலையில கூட்டினாலோ டேக்ஸை விதித்தாலோ அது ஓகே, அது பாதுகாப்பு, உடலுக்கு பாதுகாப்பு, சரியா? இது உள்ளத்தில் பாதுகாப்பு மகிழ்ச்சியாக இருந்தவைக்கெல்லாம் ஒரு நெருடலை கொடுக்குற மாதிரி விஷயம் போய்கொண்டிருக்கு. எல்லாராலும் 8000 கட்ட முடியுமா? உண்மையில் அந்த டிவியில் பார்த்தீங்களேண்டா பொதுவாக எல்லா பெண்களும் பார்க்குறது சன் டிவி, விஜய் டிவி, சீதாம், இந்த மூன்றும் தான். டேன் டிவி நியூஸை கூட ஒருத்தரும் பார்க்குறாங்க இல்லை, டேனில் போகிறதே பெருசாக பார்க்குறாங்க இல்லை. கொஞ்சம் கல்வி அறிவு உள்ளவ தான் டேனை பார்ப்பாங்க, படித்தாக்கள் கல்வி அறிவு உள்ளவ. இப்போ நான் கூட டேனை விரும்பி பார்ப்பேன், நேத்ராவை விரும்பி பார்ப்பேன், அப்படி இருக்குது. ஆனால் பெரும்பான்மையெல்லாம் இதுதான் சீரியல் அதுகள் பார்க்குறாங்க. அப்போ அவையெல்லாம் இருக்கும், அதுதான் ஒரு ரிலாக்ஸ், அதுதான் ஒரு மருந்து. ஓடி ஆடி வேலை செய்த பெண்கள் சரி, ஓய்வில் இருக்கிற ஆண்கள் சரி, எல்லாருமே விழுகிறது இந்த சீரியல்களுக்கு. அப்போ 8000 ரூபா மாதம் கட்டணும் ஒரு வீட்டுக்கண்டா என்ன முடிவு? ஏன் இப்படி, என்ன இது நடைமுறை? உண்மையாக எனக்கு விளங்க இல்லை. எதற்காக இந்த நடைமுறை இப்படி திடீரென்று வந்தது? இப்போ நான் ஒன்றும் எனக்கு நியாயம் தெரிஞ்சு பேச இல்லை, நான் கேட்குறேன், உங்களை கேட்குறேன். தெரிஞ்சவர்கள் இதுக்கு சொல்லுங்க, ஏன் இந்த தாற்பயம், ஏன் இந்த தமிழ் மக்களுக்கு இந்த தாற்பயம்? இப்போ தமிழ் மக்கள் என்ன செய்யணும்? பேசாமல் இருக்கிற டிவி சேனலோடையே பார்க்குற தன்மை இருக்கும். ஆனால் அவர்களுக்கும் கஷ்டம். பார்த்து வந்தால் அது பழகிட்டால் ஒரு பழக்கம்தானே வழக்கமாகிறது. எல்லாமே பழகினா வழக்கம் தான், அதை விடுறதும் கஷ்டம். அதாலே ஏன் இந்த 8000 எல்லாருமே ஒவ்வொரு இது பூட்டுவான். அதை விட டிஷ்ஷை பூட்டுனா அவன் நான் கேட்டேன், நான் டிஷ்ஷுக்கு எவ்வளோன்னு சொன்னால் 16,000. டிஷ்ஷுக்கு 16,000, மாதம் மாதம் 1000. அது சரி. இப்போ இந்த 8000 கட்டி 195 சேனல், 195 சேனல்ண்டு பேசுகிறாங்க. 195 சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது ஆக மிஞ்சி 3 சேனல், 5 சேனலுக்குள்ளே தான். 195இல் 100ஆவது பார்க்க போகிறீங்களா, 50ஆவது பார்க்க போகிறீங்களா, 25 தானும் பார்க்க போகிறீங்களாண்டா இல்லை. அதுக்கேன் பெரிய பில்டப் போடுவான். 195 சேனல் இருக்குது, 8000 ரூபா கட்டினா 195 சேனல். எனக்கு கண்டாவது விளங்க இல்லை, விளங்கினாக்கள் இதுக்கு சொல்லுங்க. அப்புறம் இல்லை தாங்க நல்ல விஷயம் கதைக்க போனாலும் அது சில வேளை இழக்கு முடக்க வந்துடலாம். இதுக்கும் நீங்கள் உதை பற்றி கொஞ்சம் விவரம் தெரிஞ்சாக்க சொல்லுங்கள், எனக்கு தெரியலை. அதான் ஆக்க ஒரு குடும்பத்தில் வறுமைப்பட்டதுகள், குடும்பத்தில் நாளாந்த முளைக்கிறதுகள், உழைப்பில்லாமல் இருக்கிறதுகள், அவர்கள் வர்ற ஆதங்கத்தில் தான் லதாங்கி கேட்குறேன். லதாங்கிக்கே ஆதங்கம் தானே. ஏனெண்டா ஆல்ரெடி இவர் 8000 கட்டி ஒன்று எடுத்துட்டார். இப்போ நான் பார்க்குறேன்டா, நான் 8000 கட்டி மாதம் மாதம் 700 கட்டணும், இது தேவையாண்டுட்டு நானே யோசிச்சு கொண்டிருக்கிறேன். பேசாமல் ஃபோனிலேயே பார்த்துட்டு இருப்போம்ன்ட்டு யோசிக்கிறேன். அதாவது என்னட்ட வருமானம் இருக்கிற நானே யோசிக்கிறேன் நினைக்க மற்றவர்கள் எப்படி. அதால் இதுக்கு பற்றி விளக்கம் தெரிந்தவர்கள் உங்களோட பதிவுகளில் இந்த எழுதுங்க, என்ன அது என்ன வகையில் இது சரியா பிள்ளையா. வேர்க்க வேர்க்கத்தான் இந்த பதிவும். Okay, thank you.